Hi friends, welcome to RahiniRamesh lifestyle. இன்றைக்கி பூஜை ரூம் க்ளீனிங் பற்றிய சின்ன சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 25 பெண்களுக்கு பயனுள்ள பூஜை அறை டிப்ஸ் போட்டிருந்தோம். அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூஜை ரூம் க்ளீனிங்கில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம படத்தில் இருக்க பூவெல்லாம் எடுப்போம். கண்டிப்பாக பூவெல்லாம் எடுத்து குப்பையோட குப்பையாக போட்டுறாதீங்க. தனியாக ஒரு கவர் வச்சு நீங்கள் அதில் போட்டுகிட்டே வாங்க. ஃபுல்லானதும் நம்ம பீச்லேயோ இல்லை நம்ம ஊரில் பீச் இல்லைன்னா கிணறு ஆறு எங்கே வேணாலும் போட்டுடலாம். கால்படாத இடத்துல போட்டுருங்க. நம்ம பூவை எடுத்து வைக்கிற கவரை சாமி ரூம்லேயே வைக்காமல் தனியாக ஒரு பக்கம் ஸ்டோர் பண்ணுங்கள். நம்ம குப்பை வாசனம் இல்லாத பொருள் ஸ்மெல்லு வர்றதெல்லாம் நம்ம சாமிக்கிட்ட வைக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு நம்ம அன்னபூரணி வச்சுருக்க அரிசியை நிறையா பேர் நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுற பூ போடுற கவர்லேயே போட்டுருவோம். அந்த மாதிரி போடாதீங்க. ஒரு பாக்ஸில் போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு கழுவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டா நம்ம சாமி செல்ஃபுக்கு கீழே கோலம் போடுறதுக்கெலாம் கோலமாவாக யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம விளக்கு கழுவுறதுக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடி அதில் இருக்க திரியெல்லாம் எடுத்து தனியாக ஒரு கிண்ணத்தில் ஸ்டோர் பண்ணுங்கள். எண்ணெயெல்லாம் மிச்சம் இருக்கிறத ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைங்க. அந்த எண்ணெயை நம்ம கரண்ட் இல்லாதப்போ அகலில் ஊற்றி ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. திரியெல்லாம் திரியை மட்டும் எடுத்து வச்சு குழந்தைங்களுக்கு திருஷ்டி சுற்றி போட்டுட்டு அதை எரிச்சிருங்க. அது ரொம்பவே நல்லது. அந்த எண்ணெயை திரும்ப விளக்கேற்றுறதுக்கு யூஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம எப்போ பூஜை ரூம் க்ளீன் பண்ணும் போதும் நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணுற பொருளையும் சேர்த்தி நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு திரும்பி எடுக்கும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூஜை சாமான் தேய்க்கிறதுக்கு முன்னாடி அதில் இருக்க மஞ்சள் குங்குமத்தை எல்லாம் ஒரு டிஷ்யூவோ இல்லை சுத்தமான ஒரு காட்டன் துணியோ வச்சு தொடச்சி எடுத்துட்டோம்னா நமக்கு கழுவுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மஞ்சள் குங்குமத்தோடையே நம்ம கழுவும் போது அதில் தண்ணி பட்டுருச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணுறதே ஒரு பெரிய வேலையாயிடும். அதனால் மஞ்சள் குங்குமத்தை தொடச்சிட்டு கழுவுனிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பூஜை சாமான் தேய்க்கிறதுக்கு ஏகப்பட்ட ட்ரிக்ஸு நிறையா வந்துட்டாலும் நம்ம வெறும் சபீனால எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிட்டு அதே எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு நம்ம பூஜை சாமானை நல்ல தண்ணியில் நினச்சிட்டு கழுவுனிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். போர் வாட்டர் தான் இருக்குது அப்படின்னாலும் நம்ம அக்வாகார்டு வாட்டரோ கேன் வாட்டரோ வச்சு கழுவிட்டு அதுக்கப்புறம் போர் வாட்டரில் நல்லா 2-3 வாட்டி கழுவிட்டு கடைசியாக ஒரு வாட்டி நல்ல தண்ணியில் ஃபைனலாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வேறு எதுவும் சேர்த்துறதை விட இதுவே பூஜை சாமான் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். எங்கள் வீட்டில் போர் வாட்டர் தான். நான் கொஞ்சமாக நல்ல தண்ணி வச்சு கழுவிட்டு கடைசியாக திரும்பவும் கொஞ்சம் அக்வாகார்டு வாட்டர் பிடிச்சி ஃபைனலாக கழுவி எடுத்துட்டேன். பூஜை சாமான் நம்ம கஷ்டப்பட்டு கழுவுறதை விட அதை கண்டிப்பாக கழுவுனதும் தொடச்சி வச்சிட்டிங்கன்னா தான் அந்த பளபளப்பு கொஞ்ச நாளைக்கு அப்படியே இருக்கும். அந்த கருப்பு கருப்பு புள்ளியும் ஆகாமல் இருக்கும். கண்டிப்பாக ஈரம் இல்லாமல் நல்ல ஒரு சுத்தமான துணி போட்டு தொடச்சி வச்சுருங்க. நம்ம எப்போ பூஜை ரூம் சுத்தம் பண்ணும் போதும் நம்ம வாசலுக்கு நேராக இருக்க நிலக்கண்ணாடியும் கண்டிப்பாக தொடச்சி அதுக்கும் வேறு பொட்டு வச்சு பூ வச்சு சாமி கும்பிடுங்க. அது ரொம்பவே நல்லது. கண்ணாடி கண்டிப்பாக மகாலட்சுமி, அதனால் அதை தூசி அண்டை விடாதீங்க. நல்லா தொடச்சிட்டு நல்லா பொட்டு வச்சு பூ வைங்க. கண்ணாடி மங்கலாக இருக்கவும் விடாதீங்க.
நான் சொல்கிற பூஜை ரூம் டிப்ஸ் எல்லாமே எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் கடைப்பிடிச்சதை நான் கடைப்பிடிக்கிறேன், அவ்வளோதான். இது இப்படி தான் சாஸ்திரம் இதுதான்றது கிடையவே கிடையாது. பூஜை ரூம் சின்ன செல்ஃபாக இருந்தாலும் சரி, குட்டி கபோர்டாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன வெளிச்சமாச்சி வர மாதிரி பண்ணி வைங்க. நாங்கள் ஒரு குட்டி கனெக்ஷன் கொடுத்து ஒரு குட்டி 0 வால்ஸ் பல்பு வந்து எனி டைம் எரியற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம். என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் திரி வந்து நம்ம மலையேற்றும் போது நம்ம வந்து இந்த திரி தூண்டி பத்தி குச்சிலாம் யூஸ் பண்ணுவோம். அது இல்லாமல் பெரிய கற்கண்டு யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லதுன்னு சொன்னாங்க. அந்த டிப்ஸையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.